டெல்லி சட்டசபை தொகுதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. காலை ஏழு மணிக்கு விறுவிறுப்பாக தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி அளவில் நிறைவு பெற்றது. டெல்லி சட்டசபையின் தற்போதைய பதவிக்காலம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவு பெறுவதனை ஒட்டி அங்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மியும் Congress உம் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டது. முக்கிய எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி அறுபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. அதன் கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் லோக் தந்திரி ஜனசக்தி கட்சிகள் தலா ஒரு தொகுதியில் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு பெண்கள் உட்பட அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஆம் ஆத்மி, பாஜனதா மற்றும் Congress ஆகிய கட்சிகளுக்கு இடையே மும்முனை போட்டி நிலவியது. இந்த நிலையில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்றது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தனர். பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை மந்தமாக நடைபெற்று வந்த வாக்குப்பதிவு பிற்பகலில் அதிகரிக்க தொடங்கியதால் வாக்கு விகிதம் சற்று உயர்ந்தது. மாலை ஐந்து மணியளவில் நடைபெற்ற வாக்குப்பதிவின் முடிவில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் கமிஷன் செய்திருந்தது. பாதுகாப்பு பணியில் முப்பதாயிரம் டெல்லி காவல்துறையினரும் இருபத்தி இரண்டாயிரம் துணை ராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டனர்.